Hello friends, welcome to 7 Screen Tech channel. இந்த வீடியோ இந்த சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம வாட்ஸ்அப்போட சில ஹிடன் ஃபீச்சர்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மள எல்லோரும் பார்த்தீங்கன்னா புது புது டிப்ஸையோ ட்ரிக்ஸையோ கற்றுக்கிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸையோ அல்லது நம்ம லவ்வர்ஸையோ இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு தான் ஆசைப்படுவோம். அந்த வகையில் இப்போ வாட்ஸ்அப்பில் இருக்க என்னென்ன டிப்ஸு ட்ரிக்ஸ் இருக்குங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ இப்போ நான் வாட்ஸ்அப் போகிறேன். என்னோடய ஃப்ரெண்டு சங்கர். இப்போ நான் நார்மலாக மெசேஜ் பண்ணுறப்ப எந்த ஒரு ஸ்டைல் எந்த ஒரு இதுவும் மாறலை. இப்போ நான் அதில் கொஞ்சம் எப்படி ஸ்டைலாக மாற்றலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஸ்டார் உங்களோட மெசேஜ் 7 ஸ்க்ரீன் அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு திருப்பி ஒரு ஸ்டார் போட்டிங்கன்னா போல்டாக மாறிடும். அதுக்கப்புறம் இந்த சிம்பிள், அதுக்கப்புறம் உங்களோட மெசேஜ் டைப் பண்ணிவிட்டு திரும்பி இந்த சிம்பிள் போட்டிங்கன்னா அது ஒரு கிராஸ் லைன் வந்துடும். இந்த ஐஃபோன் உங்களோட மெசேஜ் 7 ஸ்க்ரீன், அதுக்கப்புறம் அந்த சிம்பிள் போட்டிங்கன்னா ஒரு இட்டாலிக் ஃபாண்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் இந்த சிம்பிள் 1 2 3, அதுக்கப்புறம் உங்கள் மெசேஜ் 7 ஸ்க்ரீன், அதுக்கப்புறம் அகைன் அந்த சிம்பிள்ஸ் 1 2 3, ஒரு க்யூட்டான ஃபாண்ட் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ எல்லாத்தையும் காம்பினேஷன், இது எல்லாத்தையும் எப்படி சேர்க்கலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். அது வந்து முதல்ல ஒரு ஸ்டார், அதுக்கப்புறம் இந்த ஐஃபோன், அதுக்கப்புறம் இந்த சிம்பிள், அப்புறம் உங்கள் மெசேஜ் இங்கே பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இப்போ அப்படியே ரிவர்ஸில் பண்ணுறப்ப இந்த சிம்பிள் இப்போ ஒரு கோடு விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் இந்த சிம்பிள் இட்டாலிக் வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஸ்டார் போல்டு வந்துருச்சு. பார்த்திங்கன்னா எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு போயிருக்கும். அடுத்ததாக சிப் இமேஜ், அதை எப்படி நம்ம க்ரியேட் பண்ணி அனுப்புறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நான் என்னோடய அட்டாச்சுக்குள்ளே போயிட்டு அதுக்குள்ளே போய்ட்டு வீடியோஸ், ஏதாவது ஒரு வீடியோஸ்லேருந்து ஒரு சின்ன சின்ன பார்ட்டை மட்டும் கட் பண்ணி அதுவே அகைன் இந்த அகைனாக வர்ற மாதிரி பண்ண போகிறேன். இப்போ நான் என்னோடய வீடியோ சாங்ஸ், ஒரு வீடியோ சாங்ஸ் போகிறேன். வீடியோ சாங், இந்த வீடியோ சாங்கில் ஃபஸ்ட்டு வீடியோ செலக்ட் பண்ணிக்கிட்டேன். அதில் வந்து எனக்கு வந்து சிப் இமேஜுங்கிறதுனால 6 செகண்ட்ஸுக்கு மேலே கூடக்கூடாது. ஸோ இப்போ வந்து நான் ஒரு அங்கே செகண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா புரியும், 4 செகண்ட்ஸ் வச்சுருக்கேன். வச்சதுக்கப்புறம் இங்கே வந்து சிப்பாக மாற்றிக்கணும். அந்த சிப்பாக மாற்றினதுக்கப்புறம் இப்போ நீங்கள் இதை சென்ட் பண்ணிங்கன்னா உங்கள் ஃபோனாக. இப்போ எனக்கு ஒரு சம் ப்ராப்ளம்ஸ் இருக்குது, நான் அதனால் என்னோடய ஃப்ரெண்டுக்கு இதே தான் அனுப்புனேன். இதான் சிப் இமேஜ் பண்ணினதே திருப்பி திருப்பி வந்துக்கிட்டு இருக்கும்.
அடுத்ததாக இமெயில் சேட். இப்போ உங்கள்கிட்ட இருக்கிற ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாத்தையும் எப்படி இமெயில் மூலமாக ஒருத்தருக்கு அனுப்புங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ என்னோடய ஃப்ரெண்டு சங்கர், அவனும் நானும் அனுப்பின எல்லா இமேஜ், வீடியோஸ் எல்லாமே இதுக்குள்ளே இருக்கும். இந்த இதாங்க சிஃப் இமேஜ். காஃபி கப் இருக்குது பார்த்தீங்களா, அதான் சிஃப் இமேஜ். அது போன வீடியோவில் போனது ட்ரிக்கில் பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த வீடியோஸ் எல்லா இமேஜஸும் நான் வந்து இப்போ ஒருத்தருக்கு மெயில் பண்ணி விடணும். அது எப்படி பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, இங்கே போய்ட்டு மோரில் போனதுக்கப்புறம் email chat, without media, attach media. Without மீடியானா மீடியாவே இல்லாமல் வெறும் மெயிலுக்கு ஜிமெயிலுக்கு போய் நம்ம மெசேஜ் அனுப்பிவிட்ற மாதிரி இருக்கும். அட்டாச் மீடியா நான் அட்டாச் மீடியா பண்ணுறேன். அட்டாச் மீடியா பண்ணுறதுனால இப்போ ஜிமெயில் கொடுத்துட்டேன். அட்டாச் மீடியா பண்ணுறதுனால என்னோட அப்போ காட்டின எல்லா இமேஜுமே இங்கே வர ஆரம்பிச்சிடும். இதை பார்த்தீங்கன்னா அங்கே இருந்த எல்லா இமேஜ் இது வரைக்கும் நாங்கள் என்னென்ன இமேஜ் ஃபோட்டோஸ் ஷேர் பண்ணிக்கிட்டோமோ அது எல்லாமே இங்கே வந்திருக்கும். இப்போ உங்களுக்கு எதுவும் பிடிக்கலனாலும் கூட அதை இன்ட்டு மார்க் கொடுத்து வேணாம்ங்கிறத இன்ட்டு பண்ணிக்கலாம். இப்போ நான் டூ யாருக்கு அனுப்பணுங்கிறது என்ன சங்கருக்கு மட்டும் இல்லை, நான் வேறு ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்ப முடியும். வேறு ஃப்ரெண்ட்ஸ், இந்த சந்திரசேகர் என்னோடய ஃப்ரெண்டு, அவருக்கு இப்போ இந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் நான் அவருக்கு வாட்ஸ்அப் இல்லாமல் மெயில் மூலமாக அனுப்பிவிடலாம். ஸோ இப்படி பண்ணிங்கன்னா சென்டிங் மெசேஜ் போக ஆரம்பிச்சிடும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஸ்டார்டு மெசேஜ். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பில் இருப்போம். அவங்க காலையில் 5 மணிக்கு குட் மார்னிங்லேருந்து நைட்டு 2 மணிக்கு குட் நைட் வரைக்கும் ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாங்க. கிட்டத்தட்ட 200-300 மெசேஜ் பேசிடுவாங்க. அதுலேயும் ஒரு 5-6 மெசேஜ் நல்ல மெசேஜாக போட்டு விட்ருப்பாங்க. இப்போ நமக்கு ஒரு நல்ல மெசேஜ், ஏதோ ஒரு மெசேஜ் பிடிச்சிருந்துச்சின்னு வச்சுங்களேன், அந்த மெசேஜ் ஒரு வாரம் கழித்து அந்த குரூப்பில் வந்து பார்த்தோம்னா தேடிக்கிற முடியாது. ரொம்ப கஷ்டப்பட்டு எப்படியாவது தேடுவோம். இப்போ அந்த மாதிரி பிரச்சனைலாம் எப்படி இது பண்ணுறதுனா, இப்போ உங்களுக்கு ஒரு மெசேஜ் பிடிச்சிருந்துச்சின்னா அந்த மெசேஜை ஸ்டார் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு இந்த மெசேஜ் பிடிச்சிருக்குன்னு வச்சுங்களேன், இதை ஸ்டார் பண்ணிக்கிட்டேன். இப்போ ஸ்டார் பண்ணோன்னா ஸ்டார் சிம்பிள் வந்துருச்சு. அதுக்கப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்டார் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த வீடியோ ஸ்டார் ஆயிடுச்சு. இப்போ இதுக்கப்புறம் நான் ஸ்டார் பண்ணது எல்லாமே இங்கே வந்து ஸ்டார்டு மெசேஜில் ஸ்டோர் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ பண்ணிங்கன்னா லேட்டஸ்ட்டாக நான் பண்ண ரெண்டு இதுவும் ஸ்டார், இதுக்கு முன்னாடி பண்ண எல்லாமே ஸ்டார்டு மெசேஜில் வந்து ஸ்டோர் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நான் எப்போ வேணாலும் பார்த்துக்கிற முடியும். ஒரு 1 வீக் கழிச்சோ 1 மந்த் கழிச்சோ நான் போய் ஸ்டார்டு மெசேஜில் பார்த்துக்கலாம். இந்த குரூப்புக்குள்ளே போய் தேடிக்கிறதுக்கு நான் அதில் போய் டேரெக்டாக ஈஸியாக எடுத்துடலாம். அடுத்ததாக வாட்ஸ்அப்பில் 16 MBக்கு மேலே உள்ள வீடியோஸை எப்படி அனுப்பலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது ஒரு சின்ன ட்ரிக்ஸ் மூலமாக 16 MBக்கு மேலே உள்ள வீடியோஸை நீங்கள் அனுப்ப முடியும். இப்போ நான் போய்ட்டு MX பிளேயரில் போய்ட்டு இந்த செஞ்சுட்டாங்களேங்கிற வீடியோஸ் சாங்கோட ப்ராப்பர்ட்டிஸ் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதோட ப்ராப்பர்ட்டிஸ் 40 MB size. இப்போ வந்து வாட்ஸ்அப் வந்து 16 MB தான் அனுப்ப முடியும் அப்படின்னு சொல்லும். இப்போ நம்ம அதை எப்படி அனுப்பலாம்? அதாவது இப்போ இதில் போய்ட்டு அட்டாச்மெண்ட் போய்ட்டு கேலரி ஆல் வீடியோஸ் இதில் செஞ்சுட்டாலேங்கிறது. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மொத்தமாக நான் MX பிளேயரில் 40 MB காட்டினேன். ஆனால் இது இப்போ 16 MBக்குள்ளே நீங்கள் எங்கே வேணால் நாட்டிக்கலாம். ஸோ எனக்கு வந்து ஃபுல்லாக போகும்.
40 MBயுமே எனக்கு போகணும், 16 MBக்குள்ளே மட்டும்தான் அது போகும்னு சொல்லுது. அப்போ நான் என்ன பண்ணலாம்? இதை வந்து நீங்கள் இப்படி அட்டாச்சில் போய் அனுப்புறதுக்கு பதிலாக இந்த கேமராவில் போய்ட்டு ரீசெண்டாக நீங்கள் அந்த சாங் ஏற்றிருந்தீங்கன்னா இங்கே காட்டும். நான் ரீசெண்டாக இப்போ ஏற்றினாலும் இங்கே காட்டிருச்சு. ஸோ இப்போ நீங்கள் இந்த வீடியோ டச் பண்ணிங்கன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு போயிடும். அப்போ 40 MB video வந்து அவங்களுக்கு ஈஸியாக அனுப்ப முடியும். அடுத்ததாக வாட்ஸ்அப் பாப்அப் நோட்டிஃபிகேஷன். அதாவது நீங்கள் எங்கேயாவது வேறு யூடியூப்லேயோ அல்லது ஹைக்லேயோ எதுலேயோ உங்களுக்கு இருக்கிறப்ப உங்களுக்கு ஏதாவது மெசேஜ் வந்துச்சுன்னா அந்த ஸ்க்ரீன்லேயே காட்ட ஆரம்பிச்சிடும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் போய் தான் மெசேஜ் பண்ணணும் அப்படிங்கிறது தேவையில்லை. அதான் வாட்ஸ்அப் பாப்அப் நோட்டிஃபிகேஷன். அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே போய்ட்டு settings, notification, popup notification. இப்போ நான் அதில் வந்து 4 விதமான டைப்ஸ் இருக்குது. அதில் நோ பாப்அப்னால் உங்களுக்கு பாப்பப்பு அந்த மாதிரி ஸ்க்ரீனில் வரவே வராது. இப்போ நான் வச்சுருக்கிறது என்னென்னா ஸ்க்ரீன் ஆன், ஸ்க்ரீன் எப்போ ஆனில் இருக்கோ அப்போ மட்டும் எனக்கு வெளியில் வந்தால் போதும், அந்த மாதிரி வச்சுருக்கேன். இது வந்து ஆஃப்னா செல்லு ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் லாக் எடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு மெசேஜ் வந்துருக்கு அப்படின்னு ஸ்க்ரீனில் காட்ட ஆரம்பிச்சிடும். இது ஆல்வேஸ் ஷோ பாப்அப்னா எப்போவுமே ஸ்க்ரீனில் மெசேஜ் வந்துச்சுன்னா காட்டிக்கிட்டே இருக்கும். இப்போ நான் ஆன் பண்ணியிருக்கும்போது வச்சுருக்கேன். ஸோ இப்போ என்னோடய ஃப்ரெண்டு மொபைல்லேருந்து எனக்கு நான் மெசேஜ் பண்ணுறேன். நான் வாட்ஸ்அப் விட்டு வெளியில் வந்துட்டு வேறு எதுலேயும் பேஜில் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ ஃப்ரெண்டு மொபைல்லேருந்து எனக்கு மெசேஜ் அனுப்ப சொல்லியிருக்கேன். ஸோ அது எப்படி வருதுன்னு பாருங்கள். இந்தா வந்துருச்சு பார்த்தீங்களா? ஸ்க்ரீன் ஆன் பண்ணியிருக்கப்போ எனக்கு பாப்பப் வந்துருச்சு. ஸோ நான் இங்கேருந்தே மெசேஜ் பண்ணிக்கிற முடியும். மெசேஜ் பண்ணிக்கலாம். நான் வாட்ஸ்அப் தான் போய் பண்ணணும் அப்படிங்கிற அவசரம் இல்லை. இதே நான் ஸ்க்ரீன் ஆஃப் பண்ணியிருக்கும்போது பாப்பப் வச்சுருந்தேன்னா ஸ்க்ரீன் ஆஃப் பண்ணிவிட்டு ஆன் பண்ணுறப்ப எனக்கு அந்த பாப்பப் வர ஆரம்பிக்கும்.
கடைசியாக வாட்ஸ்அப் காலிங்கில் அதிக எம்பி வேஸ்ட் ஆகிறத தடுக்கிறது எப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் செட்டிங்ஸில் போய்ட்டு டேட்டா யூசேஜ் இதில் போய்ட்டு லோ டேட்டா யூசேஜ் அப்படிங்கிற செக் பாக்ஸ் அதை டிக் கொடுத்துக்கோங்க. டிக் கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் எப்போ வாட்ஸ்அப் கால் பண்ணாலும் உங்களோட எம்பிஸ் அதிகமாக வேஸ்ட் ஆகாது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் 7 ஸ்க்ரீன் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.